ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செஞ்சிட்ருக்கோம், கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவுலையும் நம்ம வந்து பிரார்த்தனைகள் செய்துக்கிட்டு இருக்கோம், வழிபாடுகள் செய்துக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த கலியுகத்தில் நம்ம வந்து போராடி வாழ்ந்துகிட்ருக்கோம். இது எல்லாத்துக்கும் எதற்காக அப்படின்னா, இவ்வளோ கஷ்டங்கள் நடுவுலையும் நம்ம வந்து போராடிட்டு இருக்குது எதுக்காகனா, அமைதியான முறையில் வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், படுத்தா நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டங்கள் பட்டுட்ருக்கோம். நம்ம சம்பாதிக்கிற காசு பணமாக இருக்கட்டும், நல்ல பெயராக இருக்கட்டும், ஒரு அந்தஸ்துக்காக, ஒரு இடத்துக்காக, ஒரு சொந்த வீட்டிற்காக, நல்ல ஆரோக்கியத்திற்காக, குழந்தைகளோட படிப்பிற்காக, அவங்களோட எதிர்காலத்துக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்காம இருக்க, இன்னும் ஒரு சிலரும் சமூகத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. தலை நிமிர்ந்து வாழணும், அதாவது அவங்களோட இயலாமையை வைத்து இந்த சமூகம் அவங்கள பற்றி சித்தரிக்கிற விதம், அவங்க வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள், இதனால் அவங்களோட மனதளவில் அவங்க வந்து பாதிக்கப்பட்டு அவங்க வந்து உயர்ந்து நின்று வாழ்ந்து காமிக்கிறவங்க முன்னாடின்னு போராடிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என் குழந்தையாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு போராட்டமான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டவங்களும் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையானதை எல்லாம் தியாகம் பண்ணி அவங்களோட குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சிலரோ, நான் பதினெட்டு வயசு வரைக்கும், இருபது வயசு வரைக்கும், முப்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டேன், இனிமேலாவது என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சிட்டேன், ஆனால் அதை அனுபவிப்பதற்காக என்னோடய உடல்நிலை தகுதி இல்லாமல் போயிடுச்சு, சரியில்லாமல் போயிடுச்சு, எனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, ஆனால் என்னால் நிம்மதியாக வாழ முடியல, இப்படி ஒரு கொடுமையான நோயினால் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னோடய உடல்நிலை சரியாகணும். இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பாதிப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கையோடு தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த பதிவையும் வந்து கேட்டுகிட்ருப்பாங்க, சாயையும் நம்பிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளை வந்து பார்ப்போம். ஏன்னா இவ்வளோ போராட்டத்துக்கு நடுவுலையும் நம்ம வந்து போராடி நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சாய் பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. தயவு செய்து இந்த பதிவு வந்து முழுவதுமாக கேளுங்க. ஆரம்பத்திலே கேட்டுட்டு சரி இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுவதுமாக கேளுங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு தவறையும் இன்றைக்கி வந்து சுட்டி காமிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு சில தவறுகளையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, இந்த ஒரு முக்கியமான தவறு என்னென்னா, நம்மளோட வாழ்க்கை, அதாவது உங்களோட வாழ்க்கை உங்களுக்கானதாக வந்துருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒருத்தங்களால் வந்து பாதிக்கப்படுறோம், ஒருத்தவங்க நம்மளை வந்து தப்பாக பேசுகிறாங்க, அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளை ஏற்றுக்கொண்டு நம்ம வந்து போராடுறோம் அப்படின்னா அது வந்து சரியான போராட்டம் தான், நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்காக மட்டுமே நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிக்க கூடாது. இவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், நின்று காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னமோ அவங்களுக்கு அவங்கள்ட்ட ப்ரூஃப் பண்ணுறதுக்காகவே நம்ம என்ன பண்ணுறோம், மிகப்பெரிய தவறுகளாக செய்திடுறோம். இப்போ பக்கத்து வீட்டிலேருந்து கார் வச்சுருக்காங்க, அவங்க நம்ம வந்து இளக்காரமாக பார்க்குறாங்களேங்கிறதுக்காக அவங்க முன்னாடி நானும் கார் வாங்கி ஓட்டணும்னு ஆசைப்பட்டு என்னோடய சக்திக்கு மீறி உடனடியாக நான் வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அவங்க முன்னாடி நம்ம நின்று காமிக்கணும், எல்லாரும் மாதிரி நம்மளும் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை நோக்கி பயணம் செய்யணும். அதாவது நம்ம வந்து தயார்படுத்திக்கணும், நம்ம வந்து தயாராகணும், அதற்காக நம்ம வந்து கடுமையாக வந்து உழைக்கணும். இது எல்லாத்தையும் செய்யும் பொழுது நம்ம அந்த விஷயத்தை வந்து அடையணும். அதை செய் எதையுமே செய்யாமல் உடனடியாக நம்ம கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கலாம், எல்லாராலையும் அதை வாங்க முடியும். ஆனால் கடன் வாங்கி வாங்கணும். இப்படி கடன் வாங்கி வாங்கணும் அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை உடனடியாக வந்து செலவு செய்கிற மாதிரி ஆயிரும். இல்லைன்னா ஏதாவது விற்று வாங்குவோம், இல்லைன்னா நம்மளோட நகையோ ஏதோ ஒன்று அடமானம் வச்சு வாங்குவோம். ஆக மொத்தத்தில் நம்ம வந்து பெரிய அளவில் வந்து இழப்பை சந்திக்க நேரிடும். வர நம்மளோட தகுதிக்கு மீறி, அதாவது தகுதினா யாரும் குறைச்சி போட எடை போட்டுக்க வேணாம். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த அளவுக்கு நம்ம இந்த பொருள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது நம்ம தகுதிக்கு மேலேன்னு நமக்கு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், சாமியை கும்பிட்றோம். சாமியை கும்பிட்டுட்டு போய் கார் வாங்குகிறோம், லோன் கட்ட முடியல, கஷ்டப்படுறோம். அப்புறம் இதே மாதிரி தான் வீடு இல்லாமல் இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளோட சரி நம்மகிட்ட வீடு இல்லாமல் இருக்குது, நம்ம வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றோம், சரி வீடு வாங்கலாம். ஆனால் நமக்கு என்ன முடியும் அதை தான் செய்யணும். நம்ம சொந்தக்காரங்க இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, அப்போ நம்ம குறைஞ்சது நம்மளும் இவ்வளோ பெரிய வீடு வாங்கினா தான் நம்ம கௌரவமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சக்திக்கு மீறி கையில் இருக்கிறது ஒரு பத்து லட்சம் கூட இருக்காது. ஆனால் வீட்டோட மதிப்பு ஒரு கோடி ரூபா இருக்கும். எல்லாம் லோன் கிடைக்கிது லோன் கிடைக்கிதுன்னு லோனை வாங்கி போட்டு பெரிய அளவில் வந்து வீடை கட்டணும் அப்படின்னா நாளைக்கு அந்த பணத்தை எப்படி கட்டுவோம்? கட்ட முடியாமல் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சாமி என்னை கைவிட்டுட்டார், சாமியை கும்பிட்டுட்டு தான் நான் இடம் பார்த்தேன், அவரை கும்பிட்டுட்டு தான் லோனுக்கு அப்ளை பண்ணேன், லோன் கிடச்சிருச்சு, சாயை கேட்டு தான் வந்து வீடு கட்டினேன், வீட்டுக்கு கூட அவரோட பேர் தான் வச்சுருக்கேன், நான் வாங்கின காருக்கு கூட முன்னாடி பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட ஃபோட்டோ ஒட்டியிருப்பேன், சாயோட சாய் துணைன்னு எழுதியிருப்பேன், சாயோட நான் ஓம் சாய் ராம்னு எழுதியிருப்பேன். ஆனால் சாய் வந்து எனக்கு வந்து நல்லது செய்யலை, இன்றைக்கி நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு நம்ம கும்பிடுற கடவுளையே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பழியை தூக்கி அவங்க மேலே போட்டுடுறோம். ஆனால் செய்த தவறு நம்மக்கிட்ட இருக்கு.
அதை வந்து இன்றைக்கி யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம செய்கிற தவறுகளை பெரும்பாலும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த ஏற்றுக்கிற பக்குவம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, இறைவனோட நாமத்தை தினமும் உட்காந்து நூற்றி எட்டு தடவை பொறுமையாக தியானம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த அறிவு வந்து இருக்கும், அந்த ஞானம் இருக்கும். அதாவது நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்ன தப்பு பண்ணக்கூடாது, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், இனிமேல் அந்த தவறுலேருந்து கற்றுக்கிட்ட பாடம் என்ன, இது எல்லாம் வந்து சிந்திக்கிற திறன் எப்போ கிடைக்கும்? நம்ம பொறுமையாக உட்காந்து தியானம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஞானம், அந்த அறிவு வந்து இருக்கும். இதெல்லாம் நம்ம செய்யாமல் போயிட்டு ஒரு பூஜையை போடுறோம், ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு அன்னதானங்கிற பேர்லேயோ இல்லை வேறு ஏதாவது சிறப்பு பூஜையை பண்ணாங்கிற பேர்லேயோ பேருக்கு என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பூஜையை போட்டுட்டு நம்ம பாட்டு என்ன பண்ணுறோம், கடனை வாங்கி காரோ வீடோ இடமோ ஏதோ ஒன்று வாங்கிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் அனுபவிக்கிற கஷ்டத்தை நம்ம என்ன பண்ணுறோம், சாமி நான் உன்னை கேட்டு தானே பண்ணேன், உனக்கு கூட பூஜை பண்ணனே, அன்னதானம் பண்ணனே, உன்னோட கோயிலுக்கு இவ்வளோ நான் பணம் கொடுத்தனே அப்படின்னு சாமி மேலே தூக்கி பழியை போட்டுடுறோம். இந்த மாதிரிலாம் தவறு செய்தோன்னா எந்த கடவுளாலையும் நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. வாழ்க்கையை நமக்காக வாழணும். அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. நம்மளை எங்கெல்லாம் தாழ்ந்து பேசுகிறாங்களோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம வணங்குற கடவுள் நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அதற்காக நியாயமான முறையில் நேர்மையாக பொறுமையாக நம்ம உழைத்தால் நம்மளால் முன்னேற முடியும். காத்திருக்கணும். நல்ல வகையில் அதுக்கான பாதையை வந்து அமைத்து கொடுப்பாரு. அந்த பாதையை நம்ம அடையணும் அப்படின்னா அதற்காக ஞானம், அறிவு நமக்கு வேணும். அதற்காக நம்மளோட மனம் தெளிவாகணும் அப்படின்னா தினமும் நம்ம இறை நாமத்தை ஜெபம் பண்ணணும், தியானம் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட சிந்திக்கிற திறன் அதிகமாகும். உங்களுக்குள்ளே இருக்கிற சாய் வெளிப்படுவார். எல்லாரும் சொல்கிறாங்க சாய் கடவுள் உன் மனசில் தான் இருக்கார், மனசில் தான் இருக்காருன்னு. அப்படி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வணங்குற சாய் உங்களோட கடவுள் உங்கள் கூட இருக்காருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எடுக்கிற முடிவு தவறாக போய் முடியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? சாய் இருக்கார், ஆனால் அவரை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டுட்டு வரல. உங்கள் கூட இருக்கிறாரு, காத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்குள்ளே வருவதற்கு அவருக்கு வந்து காத்துக்கிட்டு தயாராக இருக்கார். ஆனால் தவறான பாதையில் வந்து போயிட்டுருக்கீங்க. அவர் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் தவறான பாதையில் போயிட்டுருக்கீங்க. அதனால் அவர் சென்று அடைய முடியல. அவ்வளோதான் வித்தியாசம். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து பூஜைகள் வழிபாடு செய்யும் போதும் நம்பிக்கையோடு செய்யணும். அதாவது நினைக்கிறது, நான் நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடையும் வந்து செய்யணும். அந்த நம்பிக்கை இல்லாமல் நம்ம எப்பேற்பட்ட பூஜைகள் செய்தாலும் வழிபாடுகள் செய்தாலும் அது வந்து பலன் தராது.
பயத்தோடையும் வழிபாட்டு முறைகளும் செய்யக்கூடாது. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், இவங்க வந்து இந்த வழிபாட்டு முறையை வந்து சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக யார் யாரோ என்னென்னமோ சொல்வதெல்லாம் கேட்டுட்டு கண்ணா பின்னான்னு குழப்பிக்கிட்டு இதாவது கை கொடுக்குமா அப்படின்னு ஏக்கத்தோடையும் எந்த ஒரு வழிபாட்டு முறையும் செய்யக்கூடாது. சின்னதாக ஒரு விளக்கேற்றினா கூட நம்பிக்கையோடு விளக்கேற்றினா போதும். நம்பிக்கையோடு ஒரே ஒரு பூவை எடுத்து பாபாவோட படத்தில் வச்சிங்கன்னா போதும். நம்பிக்கையோடு ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றுனீங்கன்னா போதும். நம்பிக்கையோடு ஒரு முறை அவரை தொட்டு கும்பிட்டிங்கன்னா போதும். இதுதான் உண்மையான வழிபாட்டு முறை. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையானது. உங்களோட நம்பிக்கையோடு நீங்கள் எப்படி நீங்கள் சாமி கும்பிட்டாலும் அது அவரை சென்றடையும். நம்பிக்கை இல்லாமல் பயத்தோட இந்த பிரார்த்தனை முறை நம்ம கை கொடுக்குமான்னு நீங்கள் விசேஷ விசேஷமான பூஜைகளையும் வெவ்வேறு இடங்களில் நீங்கள் பல விதமான பொருட்செலவுகள் செய்தும் பூஜைகள் செய்தாலும் அது உங்களுக்கு பலன் அளிக்காது. நீங்கள் எவ்வளோ செலவு செய்தாலும் சரி, எவ்வளோ பிரம்மாண்ட பூஜைகள் செய்தாலும் சரி, பயனளிக்காது. முயற்சியோடு கூடிய நம்பிக்கையோடு கூடிய பக்தியோடு அவரை நீங்கள் ஒரு தடவை கையெடுத்து கும்பிட்டா கூட அது மிகப்பெரிய பூஜை செய்வதற்கு சமம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். அமைதியாக உட்காருங்க. நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணுங்கள். தினமும் ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே சாய் வந்துடுவார். நீங்கள் யோசிப்பது சிந்திப்பது எல்லாமே நல்லதாக இருக்கும். நல்லது நினைப்பீங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.